ரஷ்யா ஒரு யுத்தத்துல இருக்கு அப்படின்னு ரஷ்யால போய் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, யுத்தத்துல இருக்கிறது என்னமோ உண்மைதான். ஆனா ரஷ்யாவுக்கு இவ்வளவு நாள் இருந்த அழுத்தங்கள், விடிஞ்சு எந்திரிச்சா 2 அறிக்கை வந்துடும். ஒன்னு அமெரிக்கா கிட்ட இருந்து வரும், இன்னொன்னு ஐரோப்பாட்ட இருந்து வரும். என்ன அப்படின்னா, தடை போட போறோம், தடை போட்டு ரஷ்யாவை உடைக்க போறோம் அப்படின்றவாங்க. இதை எவ்வளவு காலம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, 3 வருஷமா சொல்லிக்கிட்டு இருந்தோம், ஆனா இப்ப சொல்ல முடியல அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. காரணம் என்னன்னா, ஒரே சந்திப்பு தான். அலாஸ்காவுக்கு போய் சந்திக்கிறேங்கிற பேர்ல ட்ரம்ப்போட வாயில ஸ்டிக்கரை ஒட்டாத குறையா வந்துட்டாரு புட்டின். அந்த அசிங்கத்துல இருந்து விலகி மக்களை டைவர்ட் பண்றதுக்காக டாரிஃப் வார்ல பிஸியா போய் அது பேக் ஃபயர் ஆயிருச்சு. அதை சிடிஎன்ல விரிவா பார்ப்போம். இங்கே ரஷ்யாவை மட்டும் பார்ப்போம். பார்க்கறதெல்லாம் இருக்கட்டும், எங்கேயா போய் தொலைஞ்ச அப்படின்னு நம்ம ஆட்கள் வந்து கேட்கக்கூடும். எங்கேயும் போலேன்னு சொல்ல முடியாது. காரணம் உள்ளூர் வெளியூர் அப்படின்னு சகட்டு மேனிக்கு வேலை வந்தாலும் போற இடம் பூரா கூடவே ஹெல்த் இஷ்யூ வந்து போச்சு. சாப்பாடு ஒத்துக்கலையோ அப்படின்னு டாக்டர் திரும்பி நம்மளை கேட்கிறாரு. அட பாவி மனுஷன், அது தெரியாம தானே ஓன்ட்ட விழுந்தடிச்சு ஓடி வந்தேன் அப்படின்னு ஓடி போயிருச்சு. சரி இருக்கட்டும். ரஷ்யா செஞ்ச சம்பவத்துல ஐரோப்பா தலைவர்கள் விழுந்தடிச்சு ஓடி போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்காவோட விமானங்கள் விழுந்தடிச்சு ஓடி போயிருச்சு. நெசமாவா? சத்தியமாதான். அதைத்தான் விரிவா பார்க்க போறோம். ரஷ்யாவை பொறுத்த வரையும் இப்ப ரொம்ப முதல்ல எல்லாம் தலைநகர் கிவ்ல போய் குண்டு போட்டா ஐயோ அம்மா அப்படின்னு கத்த ஆரம்பிப்பாங்க. அதுக்கு முன்னாடி ரஷ்யால இருந்து பிளைட் ஏறினாலே போதும், அடேங்கப்பா உலகத்தோட அநீதி நாள் இன்னைக்குன்றுவாங்க. ஏழே அவன் அவன் ஊர்லயே டேக் ஆஃப் ஆகி அவன் ஊர்லயே லேண்ட் ஆயிட்டான்டானாலும் ஒத்துக்க மாட்டாங்க. இல்ல இல்ல அவன் எங்களை பயமுத்தி பார்த்துட்டான், நீயும் சேர்ந்து கண்டி அப்படிம்பாங்க. வந்து சொன்னது குத்தமாடா அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிடும். இந்த அளவுக்கு அட்டூழியங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, ஐரோப்பாவோட ஹெட் குவார்டர்ஸ் உக்ரைனுக்குள்ள இருக்கு. அது மேலேயே ட்ரோன் தாக்குதல். அது மேல மட்டும் கிடையாது, சுத்தி உள்ள 100க்கும் மேற்பட்ட பில்டிங்கை குறி வச்சு அடிச்சு தூக்கிட்டார்கள். இதுல ஹெட் குவார்டர்ஸ் மிகப்பெரிய அளவுல சேதாரம். உள்ளுக்குள்ள ஆள் வேற இருந்திருக்காங்க, தெரிச்சு ஓடி இருக்காங்க. இது பத்தாது அப்படின்னு ஐரோப்பிய யூனியன்ல இருந்தா கொல்ல போய் தினமும் எவனாச்சும் ஒருத்தன் போய் அட்டண்டன்ஸ் போட்டு வா அப்படின்னு கிளம்பி போறாங்கல்ல. அப்படி ஒரு டீமும் உள்ளுக்குள்ள சுத்திக்கிட்டு இருந்திருக்கு. எப்பயுமே ஐரோப்பிய யூனியன்ல இருந்து யாராச்சும் ஒரு தலைவர்கள் போனார்கள் அப்படின்னா, அவர்கள் போகக்கூடிய இடத்த போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பெரிய அளவு தரமட்டமாக்கிடுவார்கள். இப்ப போர் அடிச்சு போச்சு ரஷ்யாவுக்கு. அந்த பயலோட ஹெட் குவார்டர்ஸே கொளுத்தி விடு, நம்ம தான் அமெரிக்கா கிட்ட எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டோம், இந்த பயலுக்கு அது தெரியாம விளையாண்டுக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி பெரிய அளவு ட்ரோன் தாக்குதல். எம்புட்டு ட்ரோனை விட்டோம்னே சொல்ல மாட்டேறாங்க. 100க்கும் மேற்பட்ட பில்டிங் அடிச்சு நொறுக்கிட்டோம் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டாங்க. இதுல முக்கியம் என்ன அப்படின்னா, ஐரோப்பிய ஹெட் குவார்டர்ஸ் பத்தி எரியுது, போய் ஃபுட்டேஜ் எடுத்து பாத்துக்க அப்படின்ட்டாங்க.
அந்த அளவுக்கு சிறப்பான சம்பவம். கண்டன அறிக்கை அப்படியே பிச்சுக்கிட்டு வரும் அப்படின்னு பார்த்தா, ஐரோப்பாவோட பொதுச் செயலாளரை மட்டும் சொல்றார்களே தவிர, அதுக்கடுத்து பிரான்ஸ் ஆகட்டும், ஜெர்மனி ஆகட்டும், ஒரு பய வாயை திறக்கல. பாத்தீங்களாங்க அநியாயத்தை அப்படின்னு ஜெலன்ஸ்கியாச்சும் வந்து சொல்லியிருக்கணும். அவரும் வாயை திறக்கல. வாங்கட்டும் வாங்கட்டும், நல்லா அடி வாங்கட்டும், அப்பதான் புத்தி வரும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரோ என்னமோ. ஆனா ஒரு பெரிய தாக்குதல், சிறப்பான தாக்குதல். ஐரோப்பாவுக்கு இது தேவை. யுத்தத்தை நிக்க விடாம தடுத்துக்கிட்டு இருந்தா ஐரோப்பாவும் இதுல பாதிக்கப்படும். எது கொஞ்ச நாளைக்கு தான் உக்ரைனுக்குள்ள, அதுக்கப்புறம் உங்க நில வந்து சம்பவத்தை பண்ணி போடுவோம் பாத்துக்க அப்படிங்கிற மாதிரி ரஷ்ய டெலிகிராம் சேனல்கள்லாம் சும்மா பத்திக்கிட்டு எரியுது. இது பத்தாது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா பெரிய அளவு உளவு மட்டும் நான் பாத்துக்கிறேன், அதாவது ரஷ்யா நடமாட்டம் எனக்கு தேவையில்ல, இன்னைக்கு நான் இங்க விட்டுட்டு போறேன், நாளைக்கு இதே மாதிரி எல்லா இடத்துலயும் விட்டு போவேனா ரஷ்யாவோட பலத்தை ஸ்மெல் பண்றது தானே எனக்கு முக்கியமான வேலை அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல உளவு பார்க்குற விமானத்தை வச்சு கண்காணிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த விமானத்தை பக்கத்துல போய் ஹாய் ஹலோ என்ன இங்க சுத்திக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ரஷ்ய போர் விமானங்களை விட்டுட்டாங்க நடுவுல. விட்டது மட்டும் கிடையாது, ரெண்டு பயலுகளும் எல்லைக்கு இந்த பக்கம் இந்த பக்கம் நின்னுக்கிட்டு எங்க தாண்டி வா பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அமெரிக்காவுக்கு ஏற்கனவே ஒரு ஆள் இல்லா விமானத்தை பெட்ரோலை ஊற்றி தண்ணியில முழுகடிச்சு கொன்னு புட்டேன், அதே மாதிரி உன்னையும் பண்ணி தொலைச்சிடப்போறேன் பின்வாங்கு அப்படின்னு இருக்காங்க. அதே சமயம் அதுக்கு பாதுகாப்பு எது, அமெரிக்க உளவு விமானத்துக்கு பாதுகாப்பா ஒரு டசன் விமானத்தை அனுப்பிச்சு வச்சோம் அப்படின்னு இருக்காருங்க. ஏன்னா என்ன வாழைப்பழம் மாதிரி சொல்ற, நம்பரை சொல்லு, அவனும் ஆளில்லா விமானத்தை சொல்ல மாட்டேங்கிறான் நம்பரை, நீயும் போர் விமானத்தோட நம்பரை சொல்ல மாட்டேங்கிறிய அப்படின்னு கேட்டா, நம்பர் தெரிஞ்சு என்னடா பண்ண போறீங்க, கோல்டு வாருக்கு அப்புறம் பிச்சுக்கிட்டு எரியுது, இதை பார்த்து உங்களுக்கு பயமா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறதுக்கு நாங்க ஏன்டா பயப்படணும் அப்படின்னு சொல்லி உலக நாடுகள்லாம் குஷியா இருக்கார்கள். ஐரோப்பாக்கு தான் என்ன பண்றதுன்னே தெரியல. கடைசியா நம்ம தலையை தொட்டுட்டாங்க. இதுக்கப்புறமும் நம்ம வாலாட்டிக்கிட்டு இருந்தோம் பெரிய அளவுல சம்பவங்கள் தொடர ஆரம்பிச்சிரும், நல்லாவே சிக்கிக்குவோம், செதறிடுவோம். காரணம் ரஷ்யாவோட திட்டங்கள் அப்படிங்கிறது நேரடியா ஐரோப்பாவை மிரட்ட போறதே கிடையாது. எப்படி உக்ரைனை வச்சு ரஷ்யாவை போர்ல இழுத்து விட்டார்களோ அதே மாதிரி பிடிச்ச பகுதிகளில் இருந்து ரொம்ப அழகா பல குழுக்களை வளர்த்து ஐரோப்பாவை ஈஸியா வம்பிழுத்தரலாம் அப்படின்னு ஒரு தியரி ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் அது ஃபுல் ஃபிளஜ்டா ஒரு ரோட் மேப் வந்ததுக்கு அப்புறம் நம்மளும் அதுல லைட் வச்சு பார்ப்போம். அதுக்கு முன்னாடியே இந்த பயலுக இந்த தாக்குதலுக்கெல்லாம் தாங்க மாட்டாங்க, சரண்டர் ஆயிடுவார்கள் அப்படிங்கிறதான் இன்னைக்கு உள்ள சிக்னல்.